ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் என்டர்டைன்மெண்ட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா IPL ஃபைனல்ஸில் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் மோத போகிறாங்க. இந்த நிலையில் இந்த ஃபைனல்ஸில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஆர்வம் நம்ம எல்லாரும் மனசுமே இப்போ எழுந்திருக்கு. இதை தொடர்ந்து இப்போது முன்னாள் கிரிக்கெட் பிளேயர்ஸுங்க சில பேர் இந்த ஃபைனல்ஸில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்துக்களை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அவங்க யார், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப்ளே அவர்கள். கும்ப்ளே அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தோனி அவர்கள் தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் கப்பு ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கும்ப்ளே அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கங்குலி. கங்குலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இரு அணிகளுமே ரொம்பவே திறமை வாய்ந்த அணிகளாக இருக்குது, அதனால் இந்த ட்ரோஃபி வந்து யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கங்குலி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வேகப்பந்து வீச்சாளரான பிரெட்லி தான். பிரெட்லி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸை சமாளிக்கிற அளவுக்கு நல்ல போலர்ஸுங்க இருக்காங்க, அதனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பிரெட்லி அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவாஸ்கர். கவாஸ்கர் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸோட போலிங் வந்து முன்னோட இப்போ நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அதனால் Chennai Super Kings bowling batting சிறப்பாக இருக்கிறதுனால அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கவாஸ்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா விக்கெட் கீப்பர்மான கில்கிரிஸ்ட் அவர்கள் தான். கில்கிரிஸ்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, வில்லியம்ஸ் வந்து ரொம்ப திறமை வாய்ந்த பேட்ஸ் மட்டும் இல்லாமல் ரொம்ப திறமை வாய்ந்த கேப்டன் தான், அதனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நாளைக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கில்கிரிஸ்ட் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா முன்னாள் போலருமான மெக்ராத். மெக்ராத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இரு அணிகளுமே ரொம்பவே பலம் வாய்ந்த அணிகள் தான், இதில் ட்ரோஃபி யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறது கடினமான விஷயம் இருந்தாலும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை முன்னாள் பேட்ஸ்மேனான ஜெயசூர்யா அவர்கள். ஜெயசூர்யா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் இப்போ தோனி அவர்கள் தலைமையில் ரொம்பவே நல்ல ஃபார்மில் இருக்குது, அதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ட்ரோஃபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஜெயசூர்யா அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து முன்னாள் பிளேயருமான பீட்டர்சன். பீட்டர்சன் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இரு அணிகளுமே சம பலம் வாய்ந்த அணிகள் தான், அதனால் ட்ரோஃபி யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பீட்டர்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் கடைசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கபில் தேவ் அவர்கள். கபில் தேவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் டீமில் விளையாண்ட கேப்டன்களே சிறந்த கேப்டன் தோனி அவர்கள் தான். அதே போல் இந்த IPL விளையாண்டுட்டு இருக்க எல்லா கேப்டன்ஸ்லையுமே சிறந்த கேப்டன் தோனி தான், அதனால் இந்த ஃபைனல்ஸில் கண்டிப்பாக தோனி அவர்கள் தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி கபில் தேவ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு நடக்க போகிற நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் நடக்க போகிற இந்த IPL ஃபைனல்ஸில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு மறக்காம தமிழ் என்டர்டைன்மெண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.